Raj T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் யோகா அருண்குமார். தினந்தோறும் நம்ம ஆசனாசன் முத்ராஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு கர்ப்பிணி பெண்கள் பண்ண ஏதுவான மூன்று ரொம்ப சுலபமான யோகா ஆசனங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த ஆசனங்கள் பார்க்குறதுக்கும் செய்கிறதுக்கும் ரொம்ப சுலபமாக இருக்கும். இது பல பலன்களை உங்களுக்கு வந்து கொடுக்கும். இதெல்லாத்தையும் பார்த்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தொடர்ந்து பயிற்சி செய்யுங்க. ஆனால் மிக சிறந்த பலன்களை பெறணும் அப்படின்னா ஒரு பயிற்சி பெற்ற யோகா ஆசிரியர்கிட்ட இதை கற்றுக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த ஆசனங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. முதல்ல வலது காலை மட்டும் மடித்து சைடில் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். அப்புறம் இடது காலையும் மடித்து இந்த மாதிரி சைடில் ஓப்பன் பண்ணிட்டு இரண்டு தொடையுமே வந்து தரையில் படுற மாதிரி கீழே வரைக்கும் கொண்டுட்டு வந்துக்கலாம். இரண்டு கைகளையும் இன்டர்லாக் பண்ணிவிட்டு உங்களோட பாதங்களை பிடிச்சிக்கோங்க. முதுகை நேராக வச்சுட்டு கண்கள் மூடி மெதுவாக இந்த கால்களை வந்து மூவ் பண்ணுங்க. ஆங்கிலத்தில் இதுக்கு பட்டர்ஃப்ளை போஸ் அப்படின்னு பேர். ரொம்ப அற்புதமான ஆசனம். இந்த ஆசனம் நம்ம இந்த பெல்விக் போனை வந்து நல்லா ஓப்பன் பண்ணுறதுக்கு, இடுப்பு எலும்பை வந்து நல்லா இலகுவாக மாற்றுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். தீத்தலி ஆசனத்தை தேர்ட்டி கவுண்ட்ஸ், முப்பது கவுண்ட்ஸ், அப்புறம் இரண்டு செட்ஸ் வரைக்கும் பயிற்சி செய்யலாம். இரண்டாவதாக நாம் பார்க்க போகிற ஆசனம் சேது பந்த ஆசனம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு பிரிட்ஜோட ஷேப்பில் வந்து இருக்கும். அதை எப்படி பயிற்சி செய்கிறது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். படுத்துக்கிட்டு கைகள் இரண்டையும் உடலுக்கு பக்கவாட்டில் வச்சுக்கலாம். இரண்டு கால்களையும் மடித்து இந்த பாதங்களை ஒரு ஆறு அடிக்கு ஓப்பன் பண்ணிக்கணும். அதற்கப்புறமா இடுப்பை மெதுவாக மேல் நோக்கி உயர்த்தி இதில் ஒரு பத்து வினாடிகள் வந்து நிற்கணும். இந்த ஆசனத்தை பத்து வினாடிகள் மூன்று வேளை வரைக்கும் கூட பயிற்சி செய்யலாம். சேதுபந்தாசனம் தொடர்ந்து பயிற்சி செய்ய செய்ய நம்மளோட முதுகெலும்பு ரொம்ப வலுவாக ஆக ஆரம்பிக்கும். தொடர்ந்து இந்த ஆசனத்தையும் பயிற்சி செய்யுங்க, ரொம்ப நல்லா பெனிஃபிட்ஸ் எல்லாம் கொடுக்க ஆரம்பிக்கும். மூன்றாவதாக பயிற்சி செய்ய போகிறது மார்ஜரி ஆசனம். எப்படி பயிற்சி செய்யணும் அப்படின்னா, முதல்ல கால்கள் மடித்து வஜ்ராசனம் இந்த நிலையில் வந்து உட்காந்துக்கணும். இதில் உட்காந்துட்டு மெதுவாக கைகளை தரையில் ஊனி நம்ம, அதாவது பூனை ஷேப், கேட் ஷேப் அப்படி சொல்லுவாங்க, அந்த போஸ்க்கு வந்து வந்துக்கலாம். கேட் போஸ் அப்படி வந்து வந்துட்டு இப்போது மெதுவாக ஒரு காலை மட்டும் பின்னோக்கி நீட்டணும். தலையை மெதுவாக தூக்கி நேராக பார்த்து இந்த போஸில் ஒரு பத்து வினாடிகள் மட்டும் ஸ்டே பண்ணுங்கள். இது வலது காலுக்கு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இடது காலுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு ரெண்டு செட்ஸ் வந்து நீங்கள் பயிற்சி செய்யலாம். இந்த ஆசனம் பயிற்சி செய்ய செய்ய கீழ் உடல் வந்து ரொம்ப வலுவாக ஆரம்பிக்கும். சரி நேயர்களே, இன்னைக்கு நாம கர்ப்பிணி பெண்கள் பண்ண ஏதுவான மூன்று இலகுவான சுலபமான ஆசனங்கள் பற்றி பார்த்தோம். இதே மாதிரி நாளைக்கு இன்னொரு ஆசனாசன் முத்ராசோட உங்களை நான் மறுபடியும் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.